இந்த போதைப் பொருள் தடுக்க தவறிய இந்த விடியா திமுக அரசு இன்றைக்கு காவல்துறை உதிய உயர் அதிகாரிகள், முதலமைச்சர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர், குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் இதிலே தொடர்பு இருப்பதாக மக்கள் சந்தேகிக்கப்படுகிறார்கள். இதுக்கெல்லாம் முழு விசாரணை தேவை. இதையெல்லாம் தார்மீக பொறுப்பேற்று திரு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களும் திரு விளையாட்டுத்துறை அமைச்சர்களும் தங்கள் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள்.
சார், இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்களே.
சிஏஏ விளம்பர பலகையில வந்து போலீஸே கிழிச்சிருக்கிறதா தகவல் வருது சார், எப்படி பாக்குறீங்க சார்?
என்னங்க,
சார், இந்த சே நோ ட்ரக்ஸ் அப்படின்ற ஒரு விளம்பர போஸ்டரை போலீஸே பல இடங்கள்ல கிழிச்சிருக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது வேணுமெனே திட்டமிட்டு இன்றைக்கு இந்த நாட்டு மக்களுக்கு இந்த செய்தி போய் சேர வேணும். அதற்காகத்தான் இந்த போஸ்டர் எல்லாம் ஒட்டப்பட்டது. ஏண்டா இன்றைக்கு நாட்டு மக்கள் விழிப்போடு இருக்க வேண்டும். மேலும் மேலும் போதைப் பொருட்கள் தமிழகத்திலே கண்டு கண்டுபிடிக்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுகிற பொழுது மக்கள் அச்சப்படுகிறாங்க. இந்த அச்சத்தை போக்க வேண்டும் என்று சொன்னால் இப்படிப்பட்ட செய்திகள் மக்களிடத்திலே போய் சேர்ந்தால்தான் விழிப்புணர்வு ஏற்பட்டு இந்த போதைப் பொருளை கட்டுப்படுத்த முடியும். அதோட இந்த போதைப் பொருள் பழக்கத்துக்கு அடிமையானவர்கள் இளைஞர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் இதுக்கு அடிமையாகின்ற பொழுதுதான் சட்ட ஒழுங்கு சீர்கெடுது. இந்த போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள், இதை பயன்படுத்துகின்றவர்கள் தாங்கள் என்ன செய்வதென்றே தெரியாமல் கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை, திருட்டு போன்ற வழக்கு குற்றச்சம்பவங்களில் ஈடுபட்டு அவர்கள் சீரழியக்கூடிய காட்சி தமிழகத்திலே பார்க்கிறோம். இப்படிப்பட்ட நிலைமை மாற வேண்டும் என்பதுதான் இந்த மனித சங்கிலி போராட்டம். இந்த போஸ்டர்லாம் நாங்கள் ஒட்டியிருக்கிறோம்.
சார், இன்னைக்கு சிஏஏ இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க.
கவர்னர் கவர்னர் கூட பாத்தீங்க, கவர்னர் கூட பார்த்து அவர் கூட ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. அதாவது இளைஞர்கள் குழந்தைகள் எல்லாம் பாதிக்கப்படுறாங்க அப்படின்ற
பள்ளி எல்லாம் கண்காணிக்கணும், கல்லூரி எல்லாம் கண்காணிக்கணும்னு.
அதாவது நாங்கள் இரண்டரை ஆண்டு காலமாக நான்கு முறை மேதகு ஆளுநரை சந்தித்து நாங்கள் தமிழகத்தில் நிலவுகின்ற சட்ட ஒழுங்கு சீர்குலைவு குறித்தும் தமிழகத்தில் போதைப்பொருள் நடமாட்டம் குறித்தும் நாங்கள் வந்து பெட்டிஷனா கொடுத்திருக்கிறோம், விண்ணப்பமா கொடுத்திருக்கிறோம். அதையெல்லாம் நாங்கள் சுட்டி காட்டணும், அரசாங்கத்துக்கும் நாங்கள் தெளிவுபடுத்தணும். ஆகவே இந்த அரசாங்கம் இந்த போதைப் பொருள் கட்டுப்படுத்துவதை தவறிவிட்டது. அதோட இந்த போதைப் பொருள் விற்பனை செய்கின்ற ஜாபர் சாதிக் போன்ற மாபியாயிடம் இந்த அரசாங்கமும் சரி காவல்துறையும் சரி தொடர்பு இருப்பதாக மக்கள் சந்தேகப்படுகிறார்கள். இதையெல்லாம் விசாரிக்க வேண்டும் என்றுதான் மேதகு ஆளுநரிடத்தை நாங்கள் மனு கொடுத்திருக்கிறோம்.
முதலமைச்சர் இப்ப வரைக்கும் ஒரு விளக்கம் கொடுக்காம இருக்காரு.
இதான் முதலமைச்சர் வந்து இவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குது. இன்றைக்கு போதைப் பொருள் நடமாட்டம் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்தியாவிலேயே எங்கும் இல்லாத அளவிற்கு தமிழகத்தில் ஒரு அமைதி மாநிலமாக விளங்கிய இந்த மாநிலம் தற்போது போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாக காட்சியளிக்கின்றது. அதற்கு முதலமைச்சர் அவர்களும் அல்லது விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களும் சரியான பதில் இதுவரை மக்களுக்கு தெளிவுபடுத்தவில்லை.
இந்தியா முழுவதும் சிஏஏ வந்து நடைமுறைப்படுத்திருக்காங்க.
அதான் நான் நேற்று நைட்டு நான் ட்விட்டர்ல கொடுத்துட்டுல படிச்சு பார்த்துருப்பீங்க, எல்லா டிவிலையும் வந்துட்டுதுல. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதை எதிர்க்கிறதாக தெளிவுபடுத்திட்டோம். ஏன்னா சிஏ எப்பவுமே நிலைப்பாடு இல்லை, நாங்க தெளிவா பேசியிருக்கிறோம்.
கூட்டணி
பாருங்க, எஸ் ஆர் பாலசுப்ரமணியம் நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கிறாங்க. இந்த காப்பியெல்லாம் அங்க இருக்குது. எஸ் ஆர் பாலசுப்ரமணியம் ஏற்கனவே நாங்க நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கிறோம். எங்களுடைய கருத்தை அங்க பதிவு செஞ்சிருக்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மத அடிப்படையில் பிரிக்கக்கூடாது, எல்லாருக்கும் ஒரே சமமான நீதி வழங்க வேண்டும் என்று ஏற்கனவே எங்களுடைய தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றத்திலே பேசியிருக்கிறார். அதுக்கு எல்லா பொறுப்பு இருக்குது. அது மட்டுமல்ல, நீங்க கேள்வி கேட்கறீங்க, எங்க அந்த பத்திரிகை நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்துல திமுக என்ன சொல்லுது? சட்டசபை. அது மட்டும் இல்லாம இந்த போதைப் பொருள் தடுக்க தவறிய இந்த விடியா திமுக அரசு இன்றைக்கு காவல்துறை விதிய உயர் அதிகாரிகள், முதலமைச்சர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர், குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் இதிலே தொடர்பு இருப்பதாக மக்கள் சந்தேகிக்கப்படுகிறார்கள். இதுக்கெல்லாம் முழு விசாரணை தேவை. இதையெல்லாம் தார்மீக பொறுப்பேற்று திரு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களும் திரு விளையாட்டுத்துறை அமைச்சர்களும் தங்கள் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள்.
சார், சிஏஏ இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்களே
சார், இந்த சே நோ ட்ரக்ஸ்ன்ற ஒரு விளம்பர பலகையில வந்து போலீஸே கிழிச்சிருக்கிறதா தகவல் வருது சார், எப்படி பாக்குறீங்க சார்?
என்னங்க,
சார், இந்த சே நோ ட்ரக்ஸ் அப்படின்ற ஒரு விளம்பர போஸ்டரை போலீஸே பல இடங்கள்ல கிழிச்சிருக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது வேணுமெனே திட்டமிட்டு இன்றைக்கு இந்த நாட்டு மக்களுக்கு இந்த செய்தி போய் சேர வேணும். அதற்காகத்தான் இந்த போஸ்டர் எல்லாம் ஒட்டப்பட்டது. ஏண்டா இன்றைக்கு நாட்டு மக்கள் விழிப்போடு இருக்க வேண்டும். மேலும் மேலும் போதைப் பொருட்கள் தமிழகத்திலே கண்டு கண்டுபிடிக்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுகிற பொழுது மக்கள் அச்சப்படுகிறாங்க. இந்த அச்சத்தை போக்க வேண்டும் என்று சொன்னால் இப்படிப்பட்ட செய்திகள் மக்களிடத்திலே போய் சேர்ந்தால்தான் விழிப்புணர்வு ஏற்பட்டு இந்த போதைப் பொருளை கட்டுப்படுத்த முடியும். அதோட இந்த போதைப் பொருள் பழக்கத்துக்கு அடிமையானவர்கள் இளைஞர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் இதுக்கு அடிமையாகின்ற பொழுதுதான் சட்ட ஒழுங்கு சீர்கெடுது. இந்த போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள், இதை பயன்படுத்துகின்றவர்கள் தாங்கள் என்ன செய்வதென்றே தெரியாமல் கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை, திருட்டு போன்ற வழக்கு குற்றச்சம்பவங்களில் ஈடுபட்டு அவர்கள் சீரழியக்கூடிய காட்சி தமிழகத்திலே பார்க்கிறோம். இப்படிப்பட்ட நிலைமை மாற வேண்டும் என்பதுதான் மனித சங்கிலி போராட்டம். இந்த போஸ்டர்லாம் நாங்கள் ஒட்டியிருக்கிறோம்.
சார்,
மத்திய அரசு சிஏஏ
கவர்னர் கூட பாத்தீங்க,
சிஏஏ இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க.
நடைமுறைப்படுத்தியிருக்காங்க.
கவர்னர் கூட பார்த்து அவர் கூட ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. அதாவது இளைஞர்கள் குழந்தைகள் எல்லாம் பாதிக்கப்படுறாங்க அப்படின்ற மாதிரி.
பள்ளி எல்லாம் கண்காணிக்கணும், கல்லூரி எல்லாம் கண்காணிக்கணும்னு.
அதாவது நாங்கள் இரண்டரை ஆண்டு காலமாக நான்கு முறை மேதகு ஆளுநரை சந்தித்து நாங்கள் தமிழகத்தில் நிலவுகின்ற சட்ட ஒழுங்கு சீர்குலைவு குறித்தும் தமிழகத்தில் போதைப் பொருள் நடமாட்டம் குறித்தும் நாங்கள் வந்து பெட்டிஷனா கொடுத்திருக்கிறோம், விண்ணப்பமா கொடுத்திருக்கிறோம். அதையெல்லாம் நாங்கள் சுட்டி காட்டணும், அரசாங்கத்துக்கும் நாங்கள் தெளிவுபடுத்தணும். ஆகவே இந்த அரசாங்கம் இந்த போதைப் பொருள் கட்டுப்படுத்துவதை தவறிவிட்டது. அதோட இந்த போதைப் பொருள் விற்பனை செய்கின்ற ஜாபர் சாதிக் போன்ற மாபியா இடம் இந்த அரசாங்கமும் சரி காவல்துறையும் சரி தொடர்பு இருப்பதாக மக்கள் சந்தேகப்படுகிறார்கள். இதையெல்லாம் விசாரிக்க வேண்டும் என்றுதான் மேதகு ஆளுநரிடத்தை நாங்கள் மனு கொடுத்திருக்கிறோம்.
முதலமைச்சர் இப்ப வரைக்கும் ஒரு விளக்கம் கொடுக்காம இருக்காரு.
இதுதான் முதலமைச்சர் வந்து இவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குது. இன்றைக்கு போதைப் பொருள் நடமாட்டம் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்தியாவிலேயே எங்கும் இல்லாத அளவிற்கு தமிழகத்தில் ஒரு அமைதி மாநிலமாக விளங்கிய இந்த மாநிலம் தற்போது போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாக காட்சியளிக்கின்றது. அதற்கு முதலமைச்சர் அவர்களும் அல்லது விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களும் சரியான பதில் இதுவரை மக்களுக்கு தெளிவுபடுத்தவில்லை.
சிஏஏ இப்ப நடைமுறைப்படுத்திருக்காங்க சார். இந்தியா முழுவதும் சிஏஏ வந்து நடைமுறை
அதான் நான் நேற்று நைட்டு நான் ட்விட்டர்ல கொடுத்துட்டுல படிச்சு பார்த்துருப்பீங்களா, எல்லா டிவிலையும் வந்துட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதை எதிர்க்கிறதாக தெளிவுபடுத்திட்டோம். ஏன்னா சிஏ எப்பவுமே நிலைப்பாடு இல்லை, நாங்க தெளிவா பேசியிருக்கிறோம். பாருங்க, எஸ் ஆர் பாலசுப்ரமணியம் நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கிறாங்க. இந்த காப்பியெல்லாம் அங்க இருக்குது. எஸ் ஆர் பாலசுப்ரமணியம் ஏற்கனவே நாங்க நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கிறோம். எங்களுடைய கருத்தை அங்க பதிவு செஞ்சிருக்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மத அடிப்படையில் பிரிக்கக்கூடாது, எல்லாருக்கும் ஒரே சமமான நீதி வழங்க வேண்டும் என்று ஏற்கனவே எங்களுடைய தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றத்திலே பேசியிருக்கிறார். அதுக்கு எல்லா பொறுப்பு இருக்குது. அது மட்டுமல்ல, நீங்க கேள்வி கேட்கறீங்க, எங்க அந்த பத்திரிகை நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்துல திமுக என்ன சொல்லுது? சட்டசபை. அது மட்டும் இல்லாம இந்த போதைப் பொருள் தடுக்க தவறிய இந்த விடியா திமுக அரசு இன்றைக்கு காவல்துறை உதிய உயர் அதிகாரிகள், முதலமைச்சர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர், குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் இதிலே தொடர்பு இருப்பதாக மக்கள் சந்தேகிக்கப்படுகிறார்கள். இதுக்கெல்லாம் முழு விசாரணை தேவை. இதையெல்லாம் தார்மீக பொறுப்பேற்று திரு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களும் திரு விளையாட்டுத்துறை அமைச்சர்களும் தங்கள் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள்.
சார், இந்த சே நோ ட்ரக்ஸ்ன்ற ஒரு விளம்பர பலகையில வந்து போலீஸே கிழிச்சிருக்கிறதா தகவல் வருது சார்.
சிஏஏ இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்களே
எப்படி பாக்குறீங்க சார்?
என்னங்க,
சார், இந்த சே நோ ட்ரக்ஸ் அப்படின்ற ஒரு விளம்பர போஸ்டரை போலீஸே பல இடங்கள்ல கிழிச்சிருக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது வேணுமெனே திட்டமிட்டு இன்றைக்கு இந்த நாட்டு மக்களுக்கு இந்த செய்தி போய் சேர வேணும். அதற்காகத்தான் இந்த போஸ்டர் எல்லாம் ஒட்டப்பட்டது. ஏண்டா இன்றைக்கு நாட்டு மக்கள் விழிப்போடு இருக்க வேண்டும். மேலும் மேலும் போதைப் பொருட்கள் தமிழகத்திலே கண்டு கண்டுபிடிக்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுகிற பொழுது மக்கள் அச்சப்படுகிறாங்க. இந்த அச்சத்தை போக்க வேண்டும் என்று சொன்னால் இப்படிப்பட்ட செய்திகள் மக்களிடத்திலே போய் சேர்ந்தால்தான் விழிப்புணர்வு ஏற்பட்டு இந்த போதைப் பொருளை கட்டுப்படுத்த முடியும். அதோட இந்த போதைப் பொருள் பழக்கத்துக்கு அடிமையானவர்கள் இளைஞர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் இதுக்கு அடிமையாகின்ற பொழுதுதான் சட்ட ஒழுங்கு சீர்கெடுது.
இந்த போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள், இதை பயன்படுத்துகின்றவர்கள் தாங்கள் என்ன செய்வதென்றே தெரியாமல் கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை, திருட்டு போன்ற வழக்கு குற்றச்சம்பவங்களில் ஈடுபட்டு அவர்கள் சீரழியக்கூடிய காட்சி தமிழகத்திலே பார்க்கிறோம். இப்படிப்பட்ட நிலைமை மாற வேண்டும் என்பதுதான் மனித சங்கிலி போராட்டம். இந்த போஸ்டர்லாம் நாங்கள் ஒட்டியிருக்கிறோம்.
மத்திய அரசு
சார், இன்னைக்கு
கவர்னர் கவர்னர் கூட
சிஏஏ
சிஏஏ சிஏஏ இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க.
பாத்தீங்க, கவர்னர் கூட பார்த்து அவர் கூட ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு.
நடைமுறைப்படுத்தியிருக்காங்க.
அதாவது இளைஞர்கள் குழந்தைகள் எல்லாம் பாதிக்கப்படுறாங்க அப்படின்ற மாதிரி.
பள்ளி எல்லாம் கண்காணிக்கணும், கல்லூரி எல்லாம் கண்காணிக்கணும்னு.
அதாவது நாங்கள் இரண்டரை ஆண்டு காலமாக நான்கு முறை மேதகு ஆளுநரை சந்தித்து நாங்கள் தமிழகத்தில் நிலவுகின்ற சட்ட ஒழுங்கு சீர்குலைவு குறித்தும் தமிழகத்தில் போதைப்பொருள் நடமாட்டம் குறித்தும் நாங்கள் வந்து பெட்டிஷனா கொடுத்திருக்கிறோம், விண்ணப்பமா கொடுத்திருக்கிறோம். அதையெல்லாம் நாங்கள் சுட்டி காட்டணும், அரசாங்கத்துக்கும் நாங்கள் தெளிவுபடுத்தணும். ஆகவே இந்த அரசாங்கம் இந்த போதைப் பொருள் கட்டுப்படுத்துவதை தவறிவிட்டது. அதோட இந்த போதைப் பொருள் விற்பனை செய்கின்ற ஜாபர் சாதிக் போன்ற மாபியாயிடம் இந்த அரசாங்கமும் சரி காவல்துறையும் சரி தொடர்பு இருப்பதாக மக்கள் சந்தேகப்படுகிறார்கள். இதையெல்லாம் விசாரிக்க வேண்டும் என்றுதான் மேதகு ஆளுநரிடத்தை நாங்கள் மனு கொடுத்திருக்கிறோம்.
முதலமைச்சர் இப்ப வரைக்கும் ஒரு விளக்கம் கொடுக்காம இருக்காரு.
இதான் முதலமைச்சர் வந்து இவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குது. இன்றைக்கு போதைப் பொருள் நடமாட்டம் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்தியாவிலேயே எங்கும் இல்லாத அளவிற்கு தமிழகத்தில் ஒரு அமைதி மாநிலமாக விளங்கிய இந்த மாநிலம் தற்போது போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாக காட்சியளிக்கின்றது. அதற்கு முதலமைச்சர் அவர்களும் அல்லது விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களும் சரியான பதில் இதுவரை மக்களுக்கு தெளிவுபடுத்தவில்லை.
சிஏஏ இப்ப நடைமுறைப்படுத்திருக்காங்க சார். இந்தியா முழுவதும் சிஏஏ வந்து நடைமுறைப்படுத்திருக்காங்க
அதான் நான் நேற்று நைட்டு நான் ட்விட்டர்ல கொடுத்துட்டுல படிச்சு பார்த்துருப்பீங்க, எல்லா டிவிலையும் வந்துட்டுதுல.
இல்ல சார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதை எதிர்க்கிறதாக தெளிவுபடுத்திட்டோம். ஏன்னா சிஏ எப்பவுமே நிலைப்பாடு இல்லை, நாங்க தெளிவா பேசியிருக்கிறோம்.
கூட்டணி.
பாருங்க, எஸ் ஆர் பாலசுப்ரமணியம் நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கிறாங்க. இந்த காப்பியெல்லாம் அங்க இருக்குது. எஸ் ஆர் பாலசுப்ரமணியம் ஏற்கனவே நாங்க நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கிறோம், எங்களுடைய கருத்தை அங்க பதிவு செஞ்சிருக்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மத அடிப்படையில் பிரிக்கக்கூடாது, எல்லாருக்கும் ஒரே சமமான நீதி வழங்க வேண்டும் என்று ஏற்கனவே எங்களுடைய தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றத்திலே பேசியிருக்கிறார். அதுக்கு எல்லா பொறுப்பு இருக்குது. அது மட்டுமல்ல, நீங்க கேள்வி கேட்கறீங்க, என்ன இந்த பத்திரிகை நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்துல திமுக என்ன சொல்லுது? சட்டசபை. அது மட்டும் இல்லாம இந்த போதைப் பொருள் தடுக்க தவறிய இந்த விடியா திமுக அரசு இன்றைக்கு காவல்துறை விதிய உயர் அதிகாரிகள், முதலமைச்சர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர், குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் இதிலே தொடர்பு இருப்பதாக மக்கள் சந்தேகிக்கப்படுகிறார்கள். இதுக்கெல்லாம் முழு விசாரணை தேவை. இதையெல்லாம் தார்மீக பொறுப்பேற்று திரு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களும் திரு விளையாட்டுத்துறை அமைச்சர்களும் தங்கள் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள்.
சார், சிஏஏ சிஏஏ இன்னைக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்களே சார்.
ஆளுநர் ஆளுநர் ஆளுநர்
வகையில் வந்து போலீஸே கிழிச்சிருக்கிறதா தகவல் வருது சார், எப்படி பாக்குறீங்க சார்?
என்னங்க?
சார், இந்த சே நோ ட்ரக்ஸ் அப்படின்ற ஒரு விளம்பர போஸ்டரை போலீஸே பல இடங்கள்ல கிழிச்சிருக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது வேணுமெனே திட்டமிட்டு இன்றைக்கு இந்த நாட்டு மக்களுக்கு இந்த செய்தி போய் சேர வேணும். அதற்காகத்தான் இந்த போஸ்டர் எல்லாம் ஒட்டப்பட்டது. ஏண்டா இன்றைக்கு நாட்டு மக்கள் விழிப்போடு இருக்க வேண்டும். மேலும் மேலும் போதைப் பொருட்கள் தமிழகத்திலே கண்டு கண்டுபிடிக்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுகிற பொழுது மக்கள் அச்சப்படுகிறாங்க. இந்த அச்சத்தை போக்க வேண்டும் என்று சொன்னால் இப்படிப்பட்ட செய்திகள் மக்களிடத்திலே போய் சேர்ந்தால்தான் விழிப்புணர்வு ஏற்பட்டு இந்த போதைப் பொருளை கட்டுப்படுத்த முடியும். அதோட இந்த போதைப் பொருள் பழக்கத்துக்கு அடிமையானவர்கள் இளைஞர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் இதுக்கு அடிமையாகின்ற பொழுதுதான் சட்ட ஒழுங்கு சீர்கெடுது. இந்த போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள், இதை பயன்படுத்துகின்றவர்கள் தாங்கள் என்ன செய்வதென்றே தெரியாமல் கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை, திருட்டு போன்ற வழக்கு குற்றச்சம்பவங்களில் ஈடுபட்டு அவர்கள் சீரழியக்கூடிய காட்சி தமிழகத்திலே பார்க்கிறோம். இப்படிப்பட்ட நிலைமை மாற வேண்டும் என்பதுதான் மனித சங்கிலி போராட்டம். இந்த போஸ்டர்லாம் நாங்கள் ஒட்டியிருக்கிறோம்.
மத்திய அரசு
சார், இன்னைக்கு
கவர்னர் கவர்னர் கூட
சிஏஏவை
சிஏஏ சிஏஏ இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க.
பாத்தீங்க சார், கவர்னர் கூட பார்த்து அவர் கூட ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு.
நடைமுறைப்படுத்தியிருக்காங்க.
அதாவது இளைஞர்கள் குழந்தைகள் எல்லாம் பாதிக்கப்படுறாங்க அப்படின்ற
பள்ளி எல்லாம் கண்காணிக்கணும், கல்லூரி எல்லாம் கண்காணிக்கணும்னு.
அதாவது நாங்கள் இரண்டரை ஆண்டு காலமாக நான்கு முறை மேதகு ஆளுநரை சந்தித்து நாங்கள் தமிழகத்தில் நிலவுகின்ற சட்ட ஒழுங்கு சீர்குலைவு குறித்தும் தமிழகத்தில் போதைப்பொருள் நடமாட்டம் குறித்தும் நாங்கள் வந்து பெட்டிஷனா கொடுத்திருக்கிறோம், விண்ணப்பமா கொடுத்திருக்கிறோம். அதையெல்லாம் நாங்கள் சுட்டி காட்டணும், அரசாங்கத்துக்கும் நாங்கள் தெளிவுபடுத்தணும். ஆகவே இந்த அரசாங்கம் இந்த போதைப் பொருள் கட்டுப்படுத்துவதை தவறிவிட்டது. அதோட இந்த போதைப் பொருள் விற்பனை செய்கின்ற ஜாபர் சாதிக் போன்ற மாபியாயிடம் இந்த அரசாங்கமும் சரி காவல்துறையும் சரி தொடர்பு இருப்பதாக மக்கள் சந்தேகப்படுகிறார்கள். இதையெல்லாம் விசாரிக்க வேண்டும் என்றுதான் மேதகு ஆளுநரிடத்தை நாங்கள் மனு கொடுத்திருக்கிறோம்.
முதலமைச்சர் இப்ப வரைக்கும் ஒரு விளக்கம் கொடுக்காம இருக்காரு.
இதான் முதலமைச்சர் வந்து இவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குது. இன்றைக்கு போதைப் பொருள் நடமாட்டம் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்தியாவிலேயே எங்கும் இல்லாத அளவிற்கு தமிழகத்தில் ஒரு அமைதி மாநிலமாக விளங்கிய இந்த மாநிலம் தற்போது போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாக காட்சியளிக்கின்றது. அதற்கு முதலமைச்சர் அவர்களும் அல்லது விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களும் சரியான பதில் இதுவரை மக்களுக்கு தெளிவுபடுத்தவில்லை.
சிஏஏ இப்ப நடைமுறைப்படுத்திட்டாங்க சார். இந்தியா முழுவதும் சிஏஏ வந்து நடைமுறைப்படுத்திட்டாங்க
அதான் நான் நேற்று நைட்டு நான் ட்விட்டர்ல கொடுத்துட்டுல படிச்சு பார்த்துருப்பீங்களா, எல்லா டிவிலையும் வந்துட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதை எதிர்க்கிறதாக தெளிவுபடுத்திட்டோம்.
இல்ல சார்.
ஏன்னா சிஏ எப்பவுமே நிலைப்பாடு இல்லை, நாங்க தெளிவா பேசியிருக்கிறோம். பாருங்க, எஸ் ஆர் பாலசுப்ரமணியம் நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கிறாங்க. இந்த காப்பியெல்லாம் அங்க இருக்குது. எஸ் ஆர் பாலசுப்ரமணியம் ஏற்கனவே நாங்க நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கிறோம். எங்களுடைய கருத்தை அங்க பதிவு செஞ்சிருக்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மத அடிப்படையில் பிரிக்கக்கூடாது, எல்லாருக்கும் ஒரே சமமான நீதி வழங்க வேண்டும் என்று ஏற்கனவே எங்களுடைய தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றத்திலே பேசியிருக்கிறார். அதுக்கு எல்லா பொறுப்பு இருக்குது. அது மட்டும் இல்ல, நீங்க கேள்வி கேட்கறீங்க, எங்க அந்த பத்திரிகை நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்துல திமுக என்ன சொல்லுது? சட்டசபை. அது மட்டும் இல்லாம இந்த போதைப் பொருள் தடுக்க தவறிய இந்த விடியா திமுக அரசு இன்றைக்கு காவல்துறை உதிய உயர் அதிகாரிகள், முதலமைச்சர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர், குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் இதிலே தொடர்பு இருப்பதாக மக்கள் சந்தேகிக்கப்படுகிறார்கள். இதுக்கெல்லாம் முழு விசாரணை தேவை. இதையெல்லாம் தார்மீக பொறுப்பேற்று திரு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களும் திரு விளையாட்டுத்துறை அமைச்சர்களும் தங்கள் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள்.
சார்,
சிஏஏ இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்களே
ஒரு விளம்பர பலகையில வந்து போலீஸே கிழிச்சிருக்கிறதா தகவல் வருது சார், எப்படி பாக்குறீங்க சார்?
என்னங்க,
சார், இந்த சே நோ ட்ரக்ஸ் அப்படின்ற ஒரு விளம்பர போஸ்டரை போலீஸே பல இடங்கள்ல கிழிச்சிருக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது வேணுமெனே திட்டமிட்டு இன்றைக்கு இந்த நாட்டு மக்கள், அது மட்டும் இல்லாம இந்த போதைப் பொருள் தடுக்க தவறிய இந்த விடியா திமுக அரசு இன்றைக்கு காவல்துறை உதிய உயர் அதிகாரிகள், முதலமைச்சர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர், குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் இதிலே தொடர்பு இருப்பதாக மக்கள் சந்தேகிக்கப்படுகிறார்கள். இதுக்கெல்லாம் முழு விசாரணை தேவை. இதையெல்லாம் தார்மீக பொறுப்பேற்று திரு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களும் திரு விளையாட்டுத்துறை அமைச்சர்களும் தங்கள் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள்.
சிஏஏ இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்களே
ஒரு விளம்பர பலகையில வந்து போலீஸே கிழிச்சிருக்கிறதா தகவல் வருது சார், எப்படி பாக்குறீங்க சார்?
என்னங்க,
சார், இந்த சே நோ ட்ரக்ஸ் அப்படின்ற ஒரு விளம்பர போஸ்டரை போலீஸே பல இடங்கள்ல கிழிச்சிருக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது வேணுமெனே திட்டமிட்டு இன்றைக்கு இந்த நாட்டு மக்களுக்கு இந்த செய்தி போய் சேர வேணும். அதற்காகத்தான் இந்த போஸ்டர் எல்லாம் ஒட்டப்பட்டது. ஏண்டா இன்றைக்கு நாட்டு மக்கள் விழிப்போடு இருக்க வேண்டும். மேலும் மேலும் போதைப் பொருட்கள் தமிழகத்திலே கண்டு கண்டுபிடிக்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுகிற பொழுது மக்கள் அச்சப்படுகிறாங்க. இந்த அச்சத்தை போக்க வேண்டும் என்று சொன்னால் இப்படிப்பட்ட செய்திகள் மக்களிடத்திலே போய் சேர்ந்தால்தான் விழிப்புணர்வு ஏற்பட்டு இந்த போதைப் பொருளை கட்டுப்படுத்த முடியும். அதோட இந்த போதைப் பொருள் பழக்கத்துக்கு அடிமையானவர்கள் இளைஞர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் இதுக்கு அடிமையாகின்ற பொழுதுதான் சட்ட ஒழுங்கு சீர்கெடுது. இந்த போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள், இதை பயன்படுத்துகின்றவர்கள் தாங்கள் என்ன செய்வதென்றே தெரியாமல் கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை, திருட்டு போன்ற வழக்கு குற்றச்சம்பவங்களில் ஈடுபட்டு அவர்கள் சீரழியக்கூடிய காட்சி தமிழகத்திலே பார்க்கிறோம். இப்படிப்பட்ட நிலைமை மாற வேண்டும் என்பதுதான் இந்த மனித சங்கிலி போராட்டம். இந்த போஸ்டர்லாம் நாங்கள் ஒட்டியிருக்கிறோம்.
சார், இன்னைக்கு சிஏஏ இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க.
நீங்க கவர்னர் கூட பார்த்து அவர் கூட ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு, அதாவது இளைஞர்கள் குழந்தைகள் எல்லாம் பாதிக்கப்படுறாங்க அப்படின்ற
பள்ளியெல்லாம் கண்காணிக்கணும், கல்லூரி எல்லாம் கண்காணிக்கணும்னு.
அதாவது நாங்கள் இரண்டரை ஆண்டு காலமாக நான்கு முறை மேதகு ஆளுநரை சந்தித்து நாங்கள் தமிழகத்தில் நிலவுகின்ற சட்ட ஒழுங்கு சீர்குலைவு குறித்தும் தமிழகத்தில் போதைப்பொருள் நடமாட்டம் குறித்தும் நாங்கள் வந்து பெட்டிஷனா கொடுத்திருக்கிறோம், விண்ணப்பமா கொடுத்திருக்கிறோம். அதையெல்லாம் நாங்கள் சுட்டி காட்டணும், அரசாங்கத்துக்கும் நாங்கள் தெளிவுபடுத்தணும். ஆகவே இந்த அரசாங்கம் இந்த போதைப் பொருள் கட்டுப்படுத்துவதை தவறிவிட்டது. அதோட இந்த போதைப் பொருள் விற்பனை செய்கின்ற ஜாபர் சாதிக் போன்ற மாபியாயிடம் இந்த அரசாங்கமும் சரி காவல்துறையும் சரி தொடர்பு இருப்பதாக மக்கள் சந்தேகப்படுகிறார்கள். இதையெல்லாம் விசாரிக்க வேண்டும் என்றுதான் மேதகு ஆளுநரிடத்தை நாங்கள் மனு கொடுத்திருக்கிறோம்.
முதலமைச்சர் இப்ப வரைக்கும் ஒரு விளக்கம் கொடுக்காம இருக்காரு.
இதான் முதலமைச்சர் வந்து இவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குது. இன்றைக்கு போதைப் பொருள் நடமாட்டம் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. இந்தியாவிலேயே எங்கும் இல்லாத அளவிற்கு தமிழகத்தில் ஒரு அமைதி மாநிலமாக விளங்கிய இந்த மாநிலம் தற்போது போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாக காட்சியளிக்கின்றது. அதற்கு முதலமைச்சர் அவர்களும் அல்லது விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களும் சரியான பதில் இதுவரை மக்களுக்கு தெளிவுபடுத்தவில்லை.
சிஏஏ இப்ப நடைமுறைப்படுத்திட்டாங்க சார். இந்தியா முழுவதும் சிஏஏ வந்து நடைமுறைப்படுத்திட்டாங்க
அதான் நான் நேற்று நைட்டு நான் ட்விட்டர்ல கொடுத்துட்டுல படிச்சு பார்த்துருப்பீங்க, எல்லா டிவிலையும் வந்துட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதை எதிர்க்கிறதாக தெளிவுபடுத்திட்டோம்.
இல்ல சார்.
ஏன்னா சிஏ எப்பவுமே நிலைப்பாடு இல்லை, நாங்க தெளிவா பேசியிருக்கிறோம்.
கூட்டணி.
பாருங்க, எஸ் ஆர் பாலசுப்ரமணியம் நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கிறாங்க. இந்த காப்பியெல்லாம் அங்க இருக்குது. எஸ் ஆர் பாலசுப்ரமணியம் ஏற்கனவே நாங்க நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கிறோம், எங்களுடைய கருத்தை அங்க பதிவு செஞ்சிருக்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மத அடிப்படையில் பிரிக்கக்கூடாது, எல்லாருக்கும் ஒரே சமமான நீதி வழங்க வேண்டும் என்று ஏற்கனவே எங்களுடைய தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றத்திலே பேசியிருக்கிறார். அதுக்கு எல்லா பொறுப்பு இருக்குது. அது மட்டுமல்ல, நீங்க கேள்வி கேட்கறீங்க, எங்க அந்த பத்திரிகை நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்துல திமுக என்ன சொல்லுது? சட்டசபையில் திமுக ஒப்புதல், சிஏஏ கட சட்டத்தால் இந்திய முஸ்லிம்களுக்கு பாதிப்பில்லை. இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க? அடுத்தது இன்றைக்கு இருக்கிற திமுக பொதுச் செயலாளர் குடியுரிமை திருத்த சட்டத்தால் திமுக எதிர்க்கவில்லை, ஹலோ எம் எஃப் துரைமுருகன் பேட்டி. இதையெல்லாம் திராவிட முன்னேற்ற கழக நிலைமை. அங்க நாங்க தெளிவுபடுத்தியிருக்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்றத்திலே எங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்கிறோம். அது மட்டும் இல்ல, நாடாளுமன்ற இது பாருங்க, சட்டமன்றத்தில் திமுக ரெண்டாயிரத்தி பத்துல என்ன நிலைப்பாடை எடுத்தது பாருங்க.
சட்டமன்றத்துல தீர்மானம் வந்தப்போ.
அப்ப அப்ப புடிச்சுக்க அப்படி கையில் பாருங்க. குடியுரிமை சட்டத்துக்கு சட்டசபையில் திமுக ஒப்புதல்.
சார், இப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல
இருங்க, இதை முதல்ல முடிச்சுக்கிறேன். ரெண்டாயிரத்தி பத்துல திமுகவுடைய ஒப்புதல். இது யார் ரெட்டை வேடம் போடுறாங்க? இங்க ஒரு பேச்சு பேசுறாங்க. அன்றைக்கு ஆளுகின்ற கட்சி மத்தியில இருக்குது, இங்கேயும் ஆளுகின்ற கட்சி இருக்குது. அப்பொழுது ஒரு நிலைப்பாடு அவங்களே தெளிவா சொல்லியிருக்காங்க பாருங்க. சட்டசபையில் திமுக ஒப்புதல், சிஏஏ சட்டத்தால் இந்திய முஸ்லீமுக்கு பாதிப்பில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒப்புதல் வாக்குமூலம் சட்டமன்றத்தில். அதுக்கு பிறகு நீங்க பாத்தீங்கன்னா திரு துரைமுருகன் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபதுல குடியுரிமை திருத்த சட்டத்தை திமுக எதிர்க்கவில்லை. ஹலோ எம்எஃப் துரைமுருகன் அவர்கள் பேட்டி. இதெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எங்களுடைய நிலைப்பாட்டை தெளிவா சொல்லியிருக்கிறோம். அது மட்டும் இல்ல, இன்றைக்கு இந்த குடியுரிமை சட்டத்தை வருகின்ற பொழுது இன்றைக்கு நம்முடைய இலங்கையிலிருந்து அங்கே பல்வேறு இன்னலுக்கும் துன்பத்துக்கும் ஆளாக்கப்பட்டு தமிழகத்தில் குடியேறிய அவர்களுக்கும் இந்த குடியுரிமை சட்டத்தில் சேர்க்கப்பட்டு குடியுரிமை வழங்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆணித்தரமான கேள்வி. இன்றைக்கு நான் சொல்றேன், சட்டமன்றத்தில் தெளிவுபடுத்தியிருக்கிறேன். தமிழகத்தில் இருக்கின்ற எந்த ஒரு சிறுபான்மை மக்கள் பாதிக்கப்பட்டாலும் அதற்கு நாங்கள் எதிர்ப்போம், முறியடிப்போம், துணை இருப்போம். சட்டமன்றத்திலே பதிவு பண்ணியிருக்கிறேன். ஏன்னா எடுத்து பார்த்து
ரெண்டாயிரத்தி பதிமூணுல
அது அவர்கள் தான் கேட்கணும், தமிழ்நாட்டில் இருக்க அரசாங்கம் தான் கேட்கணும். இதான் நாம எல்லாம் இங்க தமிழகத்தை நம்ம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மதத்தை சார்ந்தோ சாதியை சார்ந்தோ எதுவுமே நிலைப்பாடு எடுக்கக்கூடாது. இந்தியா மதச்சார்பற்ற ஒரு நாடு. இந்தியா மதச்சார்பற்ற ஒரு நாடு. ஆகவே மதத்தின் பேரிலே மக்களை பிரிக்கக்கூடாது. அனைவரையும் சமமாக கருத வேண்டும். அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அனைவருக்கும் வணக்கம், நன்றி.
சார் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த ஆக்ட்.